கந்தர்வக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் கந்தர்வக்கோட்டை ரோட்டரி சங்கம், விஷன் ஆப்டிகல்ஸ் மற்றும் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு இலவச கண் சிகிச்சை பெற்றுக் கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் கந்தர்வக்கோட்டை ரோட்டரி சங்கம், விஷன் ஆப்டிகல்ஸ் மற்றும் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை தலைமையில் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் கண்புரை, லென்ஸ், மருந்து மற்றும் தங்குமிடம் அனைத்தும் இலவசமாக வழங்கப்பட்டது. இதில் கந்தர்வக்கோட்டை ரோட்டரி சங்க தலைவர் வெங்கடேஷ் குமார் முகாமை தொடங்கி வைத்தார். இதனையடுத்து ரோட்டரி சங்க பொறுப்பாளர்கள் தட்சிணாமூர்த்தி, ஆறுமுகம், ராஜ்மோகன், பிரவீன், சேட்டு, முருகையா, உதயபாரதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இலவச கண் சிகிச்சையை பெற்றுக் கொண்டனர்.